நம்மோடு பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து மரியாதைக்குரிய திலகபாமா மேடம் இருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கங்க.
மேம், கடந்த முறை நம்ம ஒரு நேர்காணலில் நீங்கள் இணைய வாயிலாக ஒரு பதிவு கொடுத்துருந்தீங்க. அதாவது தொடர்ந்து திமுக ஆட்சியிலே பெண் உரிமை அப்படின்னு முன்னிறுத்தி பேசக்கூடிய இந்த திமுக ஆட்சியிலே பெண்களுக்கு நடக்கிற அந்த வன்கொடுமைகள் குறித்து நம்ம பேசியிருந்தோம் கடந்த முறை. அதே போன்று ஒரு சாதாரண பெண்களுக்கு பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல், ஒரு அவலம் இருக்கு. ஆனால் இப்போ சமீபத்தில் ஒரு ஏடிஜிபி கல்பனா நாயக் அவர்களே வந்து ஒரு சீருடை காவல் பணியாளர்கள் தேர்வில் ஒரு முறைகேடு நடக்குது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை எழுப்புறாங்க. அதற்கான அந்த எதிர்வினைகள் ரொம்ப படுமோசமாக இருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டை அவங்களே முன்வைக்கிறாங்க. விட்டா நான் எரிச்சு கொல்லப்பட்டிருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சம்பவங்களை பார்க்கும் பொழுது எப்படி இருக்கு உங்களுக்கு?
நாம எந்த மாதிரியான மண்ணுல வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னு நம்மளுக்கு சந்தேகமா இருக்குது. தொடர்ச்சியா வந்து பெண்களுக்கு நாங்க தான் பாதுகாப்புன்னு சொல்ற அதே இந்த தமிழக அரசு சமீபத்துல ஒரு கார்ல விரட்டி போனாங்க, பிடிபட்டாங்க அப்படிங்கறதுல கூட அந்த திமுக கொடி கட்டின கார் அவங்களோட திமுக காரங்க இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்கு தான் மெனக்கட்டாங்களே ஒழிய அங்க பெண்களுக்கான என்ன பாதுகாப்புன்னு பேசுறதுக்கு இல்லை. இந்த விஷயத்துல இன்னும் நம்மளுக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. ஒரு ஏடிஜிபிக்கு கூட பாதுகாப்பு இல்லை, அவர்களே முன் வந்து குற்றச்சாட்டே. அது எனக்கு இன்னும் ஜூலை மாதம் நடந்ததுக்கு இப்பதான் அவங்களோட குற்றச்சாட்டுகள்லாம் வெளிவருதுன்னா இவங்க எவ்வளவு பெரிய அச்சத்திலையும் இதை வெளியே சொல்ல முடியாத இடத்துலையும் இன்னைக்கு இருக்குது தமிழ்நாடு அப்படிங்கிறத நினைச்சா பயமா இருக்கு.